நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன்னுடைய நம்பிக்கை வீணாக போகாது. உன்னுடைய நம்பிக்கை வீணாக போகாது. நிச்சயமாகவே. திகையாதே கலங்காதே, உன்னுடனே நான் இருக்கேன். உன்னை பலப்படுத்தி சகாயம் செய்திடுவே. திகையாதே கலங்காதே, உன்னுடனே நான் இருக்கேன். உன்னை பலப்படுத்தி சகாயம் செய்திடுவேன். நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். தேவனாலே கூடாதது ஒன்றுமே இல்லையே. தேவனாலே கூடாதது ஒன்றுமே இல்லையே. நிச்சயமாகவே. எதிர்கால வாழ்க்கைக்காக கலங்கி நிற்கிறாயோ? ஏற்ற வேளையிலே நன்மைகளை செய்திடுவேன். எதிர்கால வாழ்க்கைக்காக கலங்கி நிற்கிறாயோ? ஏற்ற வேளையிலே நன்மைகளை செய்திடுவேன். உள்ளங்கையிலே வரைந்து இருக்கிறேன். உள்ளம் கையிலே வரைந்து இருக்கிறேன். என்னாலே கூடாதது ஒன்றுமே இல்லையே. என்னால கூடாதது ஒன்றுமே இல்லையே. நிச்சயமாகவே. வியாதியின் படுக்கையிலே விழுந்து போனாயோ? வேதனையும் கண்ணீரால் கலங்கி தவிக்கிறாயோ? வியாதியின் படுக்கையிலே விழுந்து போனாயோ? வேதனையும் கண்ணீரால் கலங்கி தவிக்கிறாயோ? நானே உந்தன் நல்ல பரிகாரி. நானே உந்தன் நல்ல பரிகாரி. என்னாலே கூடாதது ஒன்றுமே இல்லையே. என்னாலே கூடாதது ஒன்றுமே இல்லையே. நிச்சயமாகவே.
உதவிகள் செய்வார் என்று நம்பி போனாயோ, உறவுகள் அன்பு கூட உதறி தள்ளியதோ. உதவிகள் செய்வார் என்று நம்பி போனாயோ, உறவுகள் அன்பு கூட உதறி தள்ளியதோ. பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல, பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல. தன்னிடத்தில் வருபவரை தள்ளாத நேசரவர், தன்னிடத்தில் வருபவரை தள்ளாத நேசரவர். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன்னுடைய நம்பிக்கை வீணாக போகாது, உன்னுடைய நம்பிக்கை வீணாக போகாது. நிச்சயமாகவே.